நெருக்கத்திலே விசாலத்தை கொடுக்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் எகிப்திலே அடிமைத்தனத்திலே கஷ்டப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்டு அவருடைய பெருமூச்சு விடுகிறதையும் பார்த்து அவர்களுக்கு உதவி செய்யும்படி இறங்கி வருகிறார். அப்பொழுதுதான் மோசேயை சந்திக்கிறார். நெருக்கம் என்று சொன்னால் சொல்ல முடியாத வேதனையான ஒரு அனுபவங்கள். ஆண் பிள்ளைகள் பிறந்தால் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். இரவும் பகலுமாய் கடினமான வேலைகள். பார்வோன் ராஜா யோசேப்பு நாட்கள் இருந்தவன் எல்லா விதத்திலும் உதவி செய்தான். அடுத்த ராஜா வரும்பொழுது சூழ்நிலை எல்லாம் தலைகீழாய் மாறிவிட்டது. இது எல்லா இடத்திலும் நடக்கிற ஒன்றுதான். சில இடத்திலே தலைமைத்துவம் மாறும் பொழுது சூழ்நிலைகள் அங்கு மாறும். சிலர் திரும்ப பாதிக்கப்படுவார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் திரும்ப சந்தோஷப்படுவார்கள். இதுதான் உலகத்திலே நடக்கிற ஒன்று. ஆனால் எந்தவித பாதிப்பு இருந்தாலும் அவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அபயப்படும் பொழுது கர்த்தர் அந்த கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்கிறார், பதில் கொடுக்கிறார். அங்கு ஒரு விசாலத்தை ஏற்படுத்தி நெருக்கங்களை மாற்றுகிறார். நீ நம்முடைய வாழ்க்கை சற்று யோசித்து பார்ப்போம். நெருக்கங்கள் வரும்பொழுது நாம் என்ன பண்ணுகிறோம்? புலம்புகிறோம். கஷ்டமாக இருக்கிறது, கடினமாக இருக்கின்ற முறுமுறுக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் தவறான வழிகளை யோசித்து அல்லது தவறான பாதைகளை தெரிந்து கொண்டு முடிவெடுத்து விடுகிறார்கள். பின்பு எல்லாம் வேதனை பெருகத்தான் செய்து விடுகிறது. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். விசாலத்தை நிச்சயமாகவே கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். நடந்தது என்ன? கர்த்தர் மோசேயை எழுப்புகிறார். அதன் மூலமாய் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து ஆண்டவரே பார்த்து வந்த தேசமாகிய கானானுக்குள் அழைத்துச் செல்லுகிறார். யோசித்து பாருங்கள், அது பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசம், அருமையான ஒரு தேசம். நீங்கள் அடிமையாக இருந்தது போதும், அந்நிய தேசத்தில் இருந்தது போதும், உங்களுக்கென்று ஒரு தேசத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன் ஆண்டவர் சொல்லி அப்படியே நிறைவேற்றி கொடுத்தார். இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில எதற்கு நெருக்கங்கள் வருகிறது, சில நன்மைகள் கூட அதில் இருக்கிறது. ஒரு வீடுல எனக்கு கஷ்டப்படலாம், வாடகை வீட்டுல எனக்கு கஷ்டமா இருக்குது, எனக்கு அங்க போய் கஷ்டமா இருக்குது, இந்த இடத்துல நெருக்கத்துல இருக்கிற வேலையில நெருக்கமா இருக்குது. சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்கு ஒரு விசாலத்தை வைத்து உங்களுக்கென்று நல்ல ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். ஒரு அருமையான சகோதரன் மனைவி குழந்தைகளோடு கூட பட்டணத்திலே குடியிருக்கும் பொழுது திடீரென்று சொல்லி அந்த வீட்டின் ஓனர் சொல்லுகிறார், நீங்கள் காலி பண்ணிவிட வேண்டும், இதற்கு மேல் இங்கே இருக்க முடியாது. அவங்க பல ஆண்டுகள் அந்த வீட்டுல இருக்கிறாங்க. வாடகையும் குறைவு, வசதிகள் அதிகம், இவ்வளவு சூழ்நிலையில இருந்துட்டோமா, திடீர்னு இன்னொரு வீட்டிற்கு போகணும்னா எப்படி என்று சொல்லி, அதுவும் பட்டணத்துல வீடுகள் மாறுவது என்று சொன்னால் கடினமான ஒன்று. அதுவும் எல்லா இடத்திலுமே அதிகமான வாடகை இருக்கிறது, எப்படி என்று பொருளாதாரமும் குறைவு, வேலையிலும் அவ்வளவு சம்பளம் கிடையாது, பலவித குழப்பங்கள், பயம், திகில் அந்த சகோதரனை பிடித்து விட்டது. ஆனாலும் ஜெபித்தார். இதே இடத்துல கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே, பிள்ளைகள் படிப்பு முடிக்க தட்டும். ஆனால் அது நடக்கவில்லை. மாறாக இன்னும் நெருக்கம் அதிகமானது. குறித்த நாளுக்குள்ள நீங்க பண்ணலன்னா நான் நடவடிக்கை எடுத்து விடுவேன். அதனுடைய உரிமையாளர் மீண்டுமாய் மிரட்டத் தொடங்கினார். என்ன செய்வதுன்னு தெரியவில்லை.
அப்பொழுதுதான் அவருக்கு தோன்றினது, எத்தனை காலம்தான், எத்தனை வீடுதான் மாறிக்கொண்டிருப்பது, ஆண்டவரே எனக்கு ஒரு வழியை தருங்கன்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட இடத்திலே நிலத்தை வாங்கி வீட்டை கட்டக்கூடிய கிருபை கர்த்தர் கொடுத்தார். அதுவரை வீடு கட்டணும், நமக்கென்று ஒரு வீடு வேணும், நமக்கென்று ஒரு நன்மை வேணும், அந்த எண்ணமே அவருக்கு இல்லை. நெருக்கம் வரும் பொழுது கர்த்தர் அழகாக ஒரு விடுதலை ஏற்படுத்தி ஒரு வழியை உண்டாக்கி வீட்டை கட்டி அதில் குடியிருக்க பண்ணுகிறார். பின்பு அவர் சொல்லுகிறார், அந்த நெருக்கம் வந்தது எனக்கு நல்லது, இல்லாவிட்டால் நான் கடைசி வரை பிள்ளைகளுக்கு நான் எதுவும் வைத்து சென்றிருக்க மாட்டேன், வீட்டையும் கட்டியிருக்க மாட்டேன், அவங்க அங்க அலைந்து திரிகிறவர்களாக தான் நாங்கள் இருந்திருப்போம். கர்த்தர் அதை நன்மையாக மாற்றிக் கொடுத்தார். சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு நெருக்கத்தில் இருக்கலாம், கண்ணீரில் இருக்கலாம், அபயமிட்டுக் கொண்டிருக்கலாம், அல்லது உங்கள் பெருமூச்சின் சத்தம் வேற யாருக்கும் கேட்காமல் இருக்கலாம், உங்க உபத்திரத்தை யாரும் பார்க்காமல் இருக்கலாம். உன்னதமான தேவன் பார்க்கிறார், உங்கள் பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறார். அவர் அதை பார்த்து இறங்கி வந்து விடுவித்து விசாலத்தில் கொண்டு போய் வைப்பார். அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய நாளின் காலை நேரத்தில் உம்முடைய சமூகத்தில வருகிறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் விதவிதமான நெருக்கத்தின் பாதையப்பா. எத்தனை நாட்கள் இந்த போராட்டம், எத்தனை நாட்கள் இந்த நிந்தனை, எத்தனை நாட்கள் இந்த உபத்திரவம், எத்தனை நாட்கள் இந்த பாடுகள், எத்தனை நாட்கள் அங்கே அடிமை போல நடத்தப்படுகிறேனே, இது எத்தனை நாட்கள் என்று சொல்லி வேதனையோடு, மனப்புழக்கத்தோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு மனதிலே குமரி கொண்டிருக்கிற பெருமூச்சிட்டு இருக்கிற பிள்ளைகளை இன்னைக்கு கண்ணோக்கி பார்த்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியா இறங்கி வந்த அதே சர்வ வல்லமுள்ள தேவன் உம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த விடுவித்து விசாலத்தில் கொண்டு போவீராக. அடிமைத்தனத்தின் நுகங்களை முறிப்பீராக, பாதுகாப்பீராக. மகிமையான காரியங்களை இங்கே செய்யுங்கப்பா. இந்த நாளில் ஒரு விசாலம் உண்டாகட்டும், ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய காரியங்கள் உண்டாகட்டும், தடைகள் மாறட்டும், நன்மைகள் தொடரட்டும். துதி கனமையும் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் இதுவரை காப்பாற்றினார். அதோடு மட்டுமல்ல, விசாலத்திலும் கொண்டு போய் வைப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.